எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துட்டு வந்து செவ்வாழைக்காடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 வாழை பக்கம் போட்டிருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மண்ணில் கொஞ்சம் பிரச்சனைங்க. ஃபஸ்ட் டைம் போட்டிருக்குறாங்க. அவங்க வந்து எப்படி ஏதாவது சொல்கிறேன்னா பாதி வாழை நல்லா வந்திருக்கு, பாதி வந்து உட்காந்த மாதிரி வந்துருக்குதுங்க. இந்த 5 மாதம் வந்து கரெக்டான ஸ்டேஜ் வளர்ச்சி, தண்டு ஊக்கம், இலை குருத்து வீரி இது எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு காவாசி பார்த்தோன்னா கொஞ்சம் அப்படியே வாழை உட்காந்துச்சு. 3 மாதம் வாழை மாதிரி தான் இருக்குது, நெகந்தே இல்லைங்க. அவங்க உரம் 3 டைம் கொடுத்துருக்காங்க, எதுவுமே வளர்ச்சி இல்லை தம்பி, இது அடியில் கொடுத்தாங்க கூட இழுக்காதுன்னு கரைச்சே ஊற்றி விட்டு வாழைக்கு ஒவ்வொரு லிட்டருன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பண்ணியுமே வரல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம பேசி ஊசி முறையிலே போட்டுக்கலாங்க. அப்புறம் மண்ணில் பார்த்தோன்னா பௌதியம், உயிரியல், ரசாயனம் இந்த தன்மையில் வந்து ஏதோ ஒரு பிஹெச் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மருந்து உரம் வந்து எடுத்து கொடுக்க தன்மை இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருந்தேங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஊசி முறையிலே பண்ணிட்டுங்க. நம்ம தாட்டுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் வந்து கால் பண்ணுங்கள்.